கொஞ்சம் அமைதியாக இருக்கு. அதில் தம்பி நமக்கு இதுவே போதுமானது. ரெண்டாவது இது ஒரு நகருக்குள்ள இருக்குது. இப்போ இப்படி எடுத்துக்கிறங்க, அண்ணன் வந்து மதுரையிலிருந்தோ சிவகங்கையிலிருந்தோ அல்லது கோவையிலிருந்தோ ராமநாதத்துலேருந்தோ வரேன்னா, நான் இங்கே இறங்குனேன்னா இங்கேருந்து ஒரு 200 ரூபா காணி கொடுத்தா போதும், ஒரு இது போயிடும். ஆனால் 40 கிலோமீட்டருக்கு அங்கேன்னா அங்கேருந்து இங்கே வர 2000 ரூபா ஆகுது. 2-3 பேருந்து பிடிச்சி திருப்பி வர வேண்டியது இருக்குது. அது தேவையில்லாத சிரமங்கள் தானே. அப்போ இங்கே கடை விற்று பல ஆண்டுகளாக இங்கே சிறு வணிகம் பண்ணி வேண்டிய அவங்க இப்போ எங்கே போவாங்க? இப்போ யாருமே இந்த வசதி குறைவுன்ட்டு மக்கள் வீதிக்கு வரவே இல்லை, போராட தொடங்கல. இது தேவையற்றது. ஆட்சியாளர்கள் வந்து அதில் நிறைய வசதி இருக்கிறாங்க. மக்கள் அவதி உருவது அதை அவங்க யார் அதை கவனிக்க போகிறாங்களா? இல்லை. இதை தான் நம்ம சொல்றது. இருக்கிறதே நிறைவானது, அதை போய் தேவையில்லாத தேவைப்படும் போது உருவாக்கிக்கலாம். இப்போ 8 வழிச்சாலைக்கு நிலம் கொடுக்கலன்னு சொல்றீங்களா தம்பி? 4 வழிச்சாலைக்கு நிலம் கொடுத்தது யாரு? நாங்கள் தானே. தேவைப்பட்டது கொடுக்குறோம். 5000 ஏக்கர் விண்ணூர்தி நிலையத்துக்கு தரலைங்கிறீங்க. 1500 ஏக்கர் மீனம்பாக்கத்துக்கு இடம் கொடுத்தது யாரு? தேவைன்னா கொடுக்குறோம்ல. அதுதான் தேவையில்லாத வேலை.
சார், நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் பணிகள் வந்து எப்படி இருக்கும்? நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வு எப்படி பண்ண போறீங்க? அந்த பணிகள் இப்போ சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும்.
இப்போ அண்ணன் வந்து இப்போ பயணம் தொடங்கி வரும்போதே வேட்பாளர் தேர்வை அங்கங்கே செஞ்சிருவேன். மொத்தமாக தேர்தல் அறிவித்த பிறகு ஒரு திருச்சியில் அல்லது சென்னையில் அது ஏதோ மையப்பகுதியில் வச்சு மொத்த வேட்பாளரையும் மேடையில் வச்சு அறிவிக்கும்.
இப்போ நீங்கள் அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலத்தில் மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கும் இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சது, அது ஒரு கிராமம் தான். ஆனால் இன்னைக்கு பயன்படுத்த
அதெல்லாம் பேசாதீங்க. 1500 ஏக்கரையும் கொடுத்தது என் மக்கள் தான். நீங்கள் உடனே அதை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அண்ணா மேம்பாலம் கட்டும்போது கருணாநிதி அவர்களை எல்லாம் எதிர்த்தார்கள், இன்று பாராட்டுகிறார்கள். டாஸ்மார்க் அவரை திரும்ப திறக்கும் போது எதிர்த்தார்கள், இன்று பாராட்டுகிறார்களா எதிர்க்கிறார்களா? அப்புறம் சும்மா அதை கட்டும்போது அப்புறம் என்ன, நீங்கள் எப்படி இடம் 1500 ஏக்கர் எப்படி வந்துச்சு? மக்கள்கிட்ட மக்கள் கொடுக்காமையா வந்துச்சு? 4 வழிச்சாலைக்கு இடம் எப்படி வந்துச்சு? தேவைன்னா கொடுக்குறாங்கல்ல தம்பி. சும்மா.
இந்த நாடாளுமன்றத்தில் நீங்கள் நிற்கிறீங்களா? இல்லை
சரி, நாம ஒன்று கேட்போம், இப்படி கேட்போம். நீ நம்ம ஒரு பொது மனிதனா 2 பேரும் பேசிப்போம். இந்த மீனம்பாக்கம் வானூர்தி நிலையத்தில் என்ன பிரச்சனை? உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தியை இறங்கி ஏறிடுச்சு, பறந்துருச்சு, இறங்கி பறந்துருச்சு. ஒரு ஓடுதளம் தான் இயங்குது, இன்னொரு ஓடுதளம் சீரமைக்காம இருக்கு. அதை சீரமைச்சாலே போதுமானது. நமக்கு பறக்க வானூர்தி இருக்கா? இண்டிகோ தவிர ஒரே வண்டி தம்பி. அவர் சொல்றதான் கட்டணும், அவர் எடுக்கிறதா நேரம், அவர் பறக்க நேரத்துக்கு தான் நீங்க போகணும். அதை இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். நீங்க அவசர பயணம்னா ஒரு சரியான நேரத்துக்கு போனோம்னா வாய்ப்பு. அப்புறம் எதுக்கு தம்பி 5000 ஒரு வண்டி பறக்க 5000 ஏக்கரா? சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட இல்லாத நாட்டுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் எதுக்கு தம்பி? இதெல்லாம் என்ன தம்பி இது வேலை?
சார்?